1 கிலோ மீன் <laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக தரேன். சேத்தியாத்தோப்பு எனக்கு தெரியும், நான் அங்கத்தான் எங்கள் குலதெய்வம் இருக்கிறது. இங்கே வந்து தீபாஞ்சா கோயில், இந்த 1008 அம்மனில் வந்து தீபஞ்சா கோயிலும் ஒன்று வரும். அண்ணா 6வது லைக் போட்டு விட்டேன், சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன், வாழ்த்துக்கள் வாழ்த்து. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. குணாவா? இங்கிலீஷில் தான் தெரியாது. தீபாந்தா நாச்சியார் அம்மன் கோவில். ஆமாம், இப்போ வந்து அந்த வழியாக தான் நாங்கள் இந்தாண்ட வரணும். அதுதான் தலைப்பு. தீபஞ்சா கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா காட்டு முன்னாடி போகிற லைனில் வந்து வீராண ஏரி கிழக்கு பகுதியில் தான் வந்து இந்த அணை இருக்குது. இப்போ இது வந்து காட்டு முன்னாடி போகிற லைனு. காட்டு முன்னாடி இப்படி போகுதுங்களா? இப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் சேத்தியாத்தோப்பு. சேத்தியாத்தோப்பு போகிற பாதை இது. இதில் தான் வந்து நான் போட்டு தக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் உட்காந்து தான் பள்ளத்தில் வந்து மீன் பிடிப்பேன். அது வண்டியோட வந்து அப்படியே வச்சுட்டேன், மீன் பிடிக்கிறது வாட்டம் இல்லை அப்படின்னு. இதேமாரி அலை அடிச்சதுனாக்கா மீனே பிடிக்க முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். அலை அடிக்குது பாருங்கள். இது தக்கங்கிறதுனால வந்து அந்த அலை ஒரு அலையை கொண்டுட்டு வந்து கரையில் சேர்த்துக்கும். நம்ம இங்கே போவோம், திருப்பி நம்மளை கொண்டு வந்து கரையில் சேர்த்துரும். வலையை வந்து எடுத்து வீச முடியாது. விசிறு வலை இருக்குது பாருங்கள். இது விசிறு வலை. விசிறு வலையை பயன்படுத்தி தான் நான் வந்து மீன் பிடிக்கிறது. தெரியாது அண்ணா அப்படின்றாங்க. என்ன தெரியாது? ஓகே அண்ணான்றாங்க. ஆஸ்டி அப்படின்னு. கடலோரம் வாங்கிய காத்து. ஒரு நாளைக்கு லைவில் மீன் பிடிப்பீங்களா அண்ணா? வந்து லைவில் வந்து மீன் பிடிக்கிற வீடியோலாம் போட்டிருக்கேன் சிஸ்டர். என்னோடய வீடியோலாம் வந்து பாருங்கள். ஒரு பழைய வீடியோலாம் ஆரம்பத்தில் போட்டதெல்லாம் வந்து மீன் பிடிக்கிறது, மீன் வந்து வியாபாரம் பண்ணுறது, அதெல்லாம் வந்து வீடியோ போட்டுட்டு வரேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி கம்மியாக இருக்கும்போது நம்ம கரை ஓரமாக மீன் பிடிச்சா போடலாம். தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால வந்து செல்லு எடுத்துகிட்டு வந்து இது வீடியோ எடுக்க முடியாது. கண்டிப்பாக போடுறேன். நம்ம வந்து மீன் வந்து இந்த குளத்துக்கெல்லாம் போனாக்கா மீன் நம்புறதெல்லாம் வந்து போடுவேன். கண்டிப்பாக போடுறேன். என்ன ஸ்ரீ மீன் வேணுமான்னு கேட்குறாங்க. உங்கள் பேர் என்னன்னு தெரில. அண்ணா உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பசங்க என்ன படிக்கிறாங்க?
என் ஃபேமிலியை பற்றினாக்கா எனக்கு வந்து 2 பசங்க. அது ஒரு பொண்ணு வந்து பெருசு, பொண்ணு வந்து 11வதுலேருந்து 12வது போகுது. பையன் 10வதுலேருந்து 11வது போகிறான். நான் வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்தில் வந்து பாளையங்கோட்டைன்னு நம்மளோட கிராமம். இதான் இருக்கேன். இப்போ வீராணம் ஏரி இருக்கீங்கனாக்கா அது அந்த இது நான் கிழக்கு பகுதியில் இருக்கேன். அது மேற்கு பகுதியில் நம்ம ஊர் இருக்குது. கரைக்கு ஓரமாக இந்த கம்பெல்லாம் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அது பாளையங்கோட்டில் தான் இருக்கேன். நான் வந்து டைலர் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து போதுமான வரவேற்பு இல்லாததுனால நான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். மீன் வந்து நம்ம விசிறுவலை பயன்படுத்தி உள்நாட்டு மீனவர், அதனால் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏரி, குளம், குட்டை, ஆறுலாம் வந்து நாங்கள் மீன் கடலுக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். கடல் பக்கத்தில் தான் இருக்கு. கடல் 20 கிலோமீட்டர் தான். அங்கே பரங்கிப்பேட்டைலாம் 20 கிலோமீட்டர் தான். சிதம்பரம் போனால் பிச்சாவரம் பக்கத்தில் இருக்கும். நான் டைம் இருந்தால் உங்கள் வீடியோ பார்க்கிறேன் அண்ணா. கண்டிப்பாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். ரொம்ப சந்தோஷம் என் லைவில் வந்ததுக்கு. தினசரி பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு நான் லைவ் போடுவேன். தினசரி இருந்தால் 4:30 மணிக்கு நான் வந்து லைவ் போடுவேன். லைவில் வந்து கலந்துக்குங்க. என்னோடய வீடியோலாம் வந்து இப்போ பாருங்கள். ஆமாம் ஆமாம், ஜாமீன் வேணும். Time pass. மீன் தொழில் சிறப்பான தொழில் தான் அண்ணா. சிறப்பான தொழில், அதுக்கு தகுந்த இடம் பொருள் எல்லாம் வேணும். இப்போ வந்து மீன் பிடிக்கிறதோட தான் சரி. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீராணம் ஏரியை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். வேறு வந்து ஏரி குளம்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து சொசைட்டி மூலயமா நாங்கள் பொதுவாக யார் வேணாலும் பிடிக்கலாம். இப்போ ஏரி குளம்லாம் அந்தந்த ஊர்லேயே வந்து குளம்லாம் இருக்குது. அவன் பார்த்தீங்கன்னா நல்லா வசதி வாய்ப்பு உள்ளவங்க தான் வந்து குளம் வந்து எடுத்துறாங்க. லட்சக்கணக்கில் போட்டு எடுக்கிறாங்க. அது அவங்களே வந்து வலையை பயன்படுத்தி அவங்களே பிடிச்சிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு வேலை கூட கொடுக்க மாட்றாங்க. அதனால்.